வந்திருக்க மக்கள் அனைவருக்கும் எங்கள் அன்பான மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த கூட்டத்தில் நாங்கள் பங்கேற்க நினைக்கும் போது எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக உள்ளது. ரெண்டாவது, இது ரெண்டாவது சஷ்டி எங்களுக்கு. இந்த மண்டபத்தை திறப்பு வைக்கிறதுக்கு எங்களுக்கு வாய்ப்பளித்த வம்சாபுரம் Vellalar உறவின் முறை சார்ந்த அனைவருக்கும், தலைவர் இளைஞர்களுக்கு, துணைத் தலைவர்கள், இதுக்கு ஒத்துழைப்பு தந்த இளைஞர்கள், தாய்மார்கள் அனைவருக்கும் Vellalar முன்னேற்ற கழக சார்பாக மீண்டும் ஒரு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மண்டப திறப்பு விழா வந்து லேசா படல, எவ்வளவோ கஷ்டங்கள், எவ்வளவோ துன்பங்கள், அதெல்லாம் தாண்டி இந்த மண்டபத்தை இந்த இடத்துல கட்டியே ஆகணும்னு சொல்லி இந்த நிர்வாகத்தில் அல்லும் பகலும் அயராம உழைத்த அந்த நிர்வாகத்துக்கு எங்கள் Vellalar முன்னேற்ற சங்கத்தார மீண்டும் ஒரு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த கந்த சஷ்டி திருவிழாவில் நாங்கள் பங்கேற்க வந்ததுக்கு எங்களுக்கு வரவேற்பு அளித்து கொடுத்ததுக்கு அனைத்து தாய்மார்களுக்கும் இன்னொரு நன்றி. நம்ம இந்த மண்டபம் இங்க மட்டும் இல்ல, நமது 7 ஊர்லயும் இந்த மண்டபம் மீண்டும் அமைக்க இருக்கிறதுக்கு எல்லா தலைவர்களும் அதுல ஒன்றிணைந்திருந்தாங்க. இதுல மீண்டும் கப்பலோட்டிய தமிழர், தேசிய தலைவர், செக்குவிட்ட செம்மல், நம்ம சமுதாயத்தின் வழக்கறிஞர் அவர்களுக்கு இந்த இடத்துல சிலை வைக்கிறதுக்கும் முழு ஏற்பாடுகள் வேலைகளும் நடந்து கொண்டிருக்கிறது. கண்டிப்பாக விரைவில் இந்த இடத்தில் ஒரு சிலை ஐயாவின் புகழ் நடக்கும் என்று Vellalar முன்னேற்ற சார்பாக நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். நம்மளுடைய இளைஞர்களுக்கு எல்லாத்துக்கும் என்னோட அன்பான ஒரு வேண்டுகோள், தயவு செய்து எல்லாரும் நல்லா ஒற்றுமையோட இருங்க, நல்ல பழக்கத்தை பழகுங்க, படிக்கிறதுக்கு முக்கியத்துவம் கொடுங்க. நம்ம சமுதாயத்துல இன்னைக்கு எத்தனையோ பெரியவர்கள் நமக்கு படிக்கிறதுக்கு சப்போர்ட் பண்றதுக்கு தயாரா இருக்காங்க. லா படிக்கிறவங்களுக்கு அதுக்கும் நம்மள உதவி செய்யறதுக்கு ரெடியா இருக்காங்க. நீங்க படிக்கிறவங்க படிச்சாதான் நம்ம சமுதாயம் முன்னேறும். முதல்ல படிக்கிறதுல நம்ம எப்பயுமே நம்ம ஓரமா தான் வச்சிருப்பாங்க. நம்மளுடைய குறிக்கோள் எனக்கு தாய்மார்களா இருக்கட்டும், பையங்களா இருக்கட்டும், பெண்களா இருக்கட்டும், படிப்பு மட்டும்தான் நமக்கு லட்சியம். படிச்சாதான் இந்த சமுதாயத்தை நம்ம வளர்க்க முடியும். இல்லைன்னா இந்த சமுதாயத்தை அவசியம் நம்ம வளர விட மாட்டாங்க. ஒரு இடத்துக்கு ஏறி போனா பின்னாடி தட்டி விட்டு தான் பார்ப்பாங்க. காரணம் கேட்டா ஒற்றுமை என்ன கேட்டா இவங்களுக்கு யார் வருவாங்க? ஒற்றுமை தான் நம்மகிட்ட இருக்கு, அதை வெளிக்கொண்டு வாங்க. ஒருத்தருக்கு ஒரு பிரச்சனைனா உடனே பின்னாடி 10 பேர் போனா நம்ம யார் சொல்லுவா? யாரும் பக்கத்துல வர மாட்டாங்க. அவனுக்கு என்ன, அவன் போனா பாத்துருவான். அந்த காலம்லாம் இப்ப மாறி போச்சு. வெள்ளாளனை தொட்டா பின்னாடி உடனே Vellalar முன்னேற்ற வரும் அப்படிங்கிற ஒரு நிலைமைய இந்த viruthunagr மாவட்டத்தில் நாங்க விதைச்சிருக்கோம். எந்த ஊருக்கு போனாலும் சரி, ஒரு பிரச்சனை அப்படின்னா அங்க Vellalar முன்னேற்ற கழகத்துல எந்த நிர்வாகிகளும் அங்க முன்னாடி நிற்பாங்க. அதுதான் யாரும் அதுக்கு பயப்பட வேண்டாம். ஐயோ நம்ம ஒருத்தன் தப்பிச்சாம ஒருத்தன் ரொம்ப மாட்டிட்டாங்க அப்படின்னா யாரும் யோசிக்க வேண்டாம். தைரியமா நின்று போராடினா கூட தைரியம் நமக்கு இருக்கு. அதுக்கு Vellalar முன்னேற்ற கழகத்துல எங்களது மாநில தலைவர் அண்ணா சரவணன் இளைஞர்களின் எழுச்சி நாயகன், எங்களை வழிநடத்தி பாதுகாப்பு ஒரு தலைவர். இந்த இளைஞர்களுக்கு ஒரு வழிகாட்டியா எங்களை முன்னெடுத்து கொண்டு போய்கிட்டு இருக்கா.
ஒரு மாவீரன் நம்ம சமுதாயத்துக்கு லேசா கிடையாது. பல கஷ்டங்கள், பல துன்பங்கள், எத்தனையோ சிறை, பொய் வழக்கு, எத்தனையோ பொய் வழக்கு, இதையும் உடைச்சு எறிஞ்சு இன்னைக்கு இந்த மம்சார மண்ணில் வந்து உட்கார்ந்திருக்காரு அண்ணன் மாவீரன் பந்தல் ராஜா. உங்களுக்காக என்னைக்குனாலும் குரல் கொடுப்போம். எந்த செருக்கு அஞ்ச மாட்டோம் நாங்க வந்து. இதோ போராட்டத்துக்கு போனா பயப்படுவாங்க எல்லாரும். ஐயோ போராட்டம்னா போலீஸ் பிடிச்சிருவாங்களே, நம்ம எல்லாம் உள்ள போறது. அந்த போராட்டத்தை கண்டு பயப்படுற அளவுக்கு அண்ணன் NAP ராஜா அவர்கள் போராட்ட நாயகன். அவரு எங்களுக்கெல்லாம் கிடைத்த பொக்கிஷம். மாநில ஒருங்கிணைப்பாளர் மாவீரன் அண்ணன் மதுரை ஜெயா அவர் சில ஒரு காரணத்தினால வெளியில இருக்காங்க, வர முடியல. எங்களுக்கெல்லாம் ஒரு உற்சாக தலைவர் மாநில ஒருங்கிணைப்பாளர் அவரையும் போற்றி எனக்கு வாய்ப்பு அளித்து கொடுத்த அனைத்து நல்லவங்களுக்கும் நன்றி.